Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மூணு சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செலவுகள் காணப்பட்டாலும் அந்த செலவுகளெல்லாம் சுபவிரயம் என்பதனால் கவலை கொள்ளாமல் முன்னேறுங்கள். நிலம், வீடு போன்ற விஷயங்கள் மனதிற்கு பிடித்த விஷயத்தில் வாங்குவதற்கு செலவாகாமல் என்ன ஆகும்? செலவும் ஆகக்கூடாது. சொத்துக்கள் வரணும் என்றால் எந்த விதத்தில் நடக்கும். அதனால் கவலைப்படாதீர்கள், பயம் இல்லாமல் முன்னேறுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கடல் கடந்து பயணங்கள் அனுகூலம். வேற்றுமொழி நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வேற்று நாட்டில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். படிப்பு சார்ந்த ஒரு பிரச்சனை நிவர்த்தி ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். ஏற்கனவே சுபகாரியத்தில் கெடுதல் ஏற்பட்டு பிரிந்திருப்பவர்கள் ஒன்று சேரக்கூடிய முயற்சி கூட அனுகூலத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். முடியாத விஷயத்தை முடியாது என்று சொல்லிவிடுங்கள். பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு பிறகு அசிங்கப்படுவது, அவமானப்படுவது ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிறிது நிதானத்துடன் இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். ஏயில் வாங்கி பியில் கொடுத்து, பியில் வாங்கி சியில் கொடுத்து கோல்மாலெல்லாம் செய்து மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது மிதுனத்திற்கு மிக மிக முக்கியம். தொழில் சார்ந்த விஷயங்களோ உத்தியோக சார்ந்த விஷயங்களோ உங்களுக்கு சாதகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். ஏற்றம், லாபம், சந்தோஷம், மனதில் தெளிவு, புதிய முயற்சி வெற்றி, பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் வருமானம் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். உங்களுக்கு நம்பிக்கையானவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுங்கள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு காணப்படும். படிப்பிலும் அப்படிதான் இருக்கும். வியாபாரத்தில் சொல்லவே வேண்டாம். தஸ்தாவேஜுகள், ரசீதுகள், ஜிஎஸ்டி வரி போன்ற இன்கம் டேக்ஸ் எல்லாம் சரியாக வைத்து கொள்ளக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு தொந்தரவுகள் இருக்காது. அதை குடும்பத்திலும் புரியாமல் உங்கள் மீது கோபப்படுவதுதான் வருத்தத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கி கொள்ளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெறும். பெற்றோர் பெரியோருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாமே. திடீர் கோபதாபம் சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணவரவில் குறைபாடு காணப்படவில்லை. வாகனங்களில் மட்டும் சிறிது நிதானத்துடன் இருப்பதும் வாகன ஓட்டிகளுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பதும் துலாத்திற்கு முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொலைதூர பயணத்திற்கு உங்களை ஆட்படுத்தி கொள்வதற்கு அதற்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து வைத்துக் கொள்வது முக்கியம். பாஸ்போர்ட் எல்லாம் ஒரு ஜெராக்ஸ் எப்பொழுதும் வேறு இடத்தில் சேஃபாக வைப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பிள்ளைகள் விஷயத்தில் செலவுகள் காணப்பட்டாலும் உங்கள் குழந்தைகளுக்கு செலவு செய்வதற்கு இப்படி ஆவேசப்படுவது, இப்படி கோபப்படுவது நியாயமா? உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள்.
எதிரிகள் விஷயத்திலிருந்த பதட்டம் குறையக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அமைப்பு காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயம் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். தனிப்பட்ட முறையில் இருந்த செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அமைப்பு ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். சொத்து பத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வேலையாட்கள் விஷயத்தில் திடீர் கோபதாபம் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், மண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபங்கள் இல்லாமல் பொறுமை காப்பது நன்மை தரும். ஏற்றத்திற்குண்டான அமைப்பு அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் கும்பராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தை தவிர வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் சிறிது அடக்கி வாசிப்பது நன்மை தரும். எதிரிகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். அரசு துறை, அரசியல்வாதிகள் அதிக கவனமாக இருப்பது இன்றைக்கு முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தைரியமாக செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகளை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.